கலியுகம். கலியுகத்துல அதர்மம் பெருகி இருக்கிறதுனாலே வந்து தெய்வங்கள் பிரத்யட்சமாகிறது சிரமம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவர் அங்க உட்கார்ந்துருக்கார் சிலா ரூபத்துல. அவரே எந்திரிச்சு நமக்கெல்லாம் நடந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றார் இந்த ரூபம். அதுதான் மகானந்த Siddha. ஈஸ்வரனை உபாசனை பண்றவா, அம்பா உபாசனை பண்றவா, எல்லா சக்திகளும் தனக்குள்ள அடங்கி இருக்கார். அந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டு ஏகாந்தமா அந்த சிரிப்பு இருக்கே, ஒரு அட்டகாசமான ஒரு சிரிப்பு. சிவபெருமான நம்மள படத்துல ஈஸ்மன் கலர் படத்துல பார்த்து தான் தெரிஞ்சுட்டு இருப்போம். ஆனா பிரத்யட்சமா பாக்குறோம்னா இதை அனுபவபூர்வமா அடியேன்னு உணர்ந்ததுனாலதான் எனக்கு அந்த அம்பாள். ஏன்னா சிவம் இல்லை. ஓம் ஐ வசுதே வசுதாரே வசுகரே தனகரே தானியகரே ரத்னகரே ஸ்வஹா. ஓம் கலியுகம். கலியுகத்துல அதர்மம் பெருகி இருக்கிறதுனாலே வந்து தெய்வங்கள் பிரத்யட்சமாகிறது சிரமம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதே வேதத்துல தெய்வம் மானுஷ ரூபேனா, இந்த மனுஷ ரூபத்திலே வந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் செய்யும். அப்படிதான் இந்த கலியுகத்துக்கெல்லாம் விமோசனமாகவும் விடிவெள்ளியாகவும் தான் எதுவும் உண்ணாமல் சகல ஜீவராசிகள் சகல ஜீவராசிகள் தர்மம்னா மனிதனுக்கு தான் தர்மங்கள் பண்ணி பார்ப்போம். அதுவும் வந்து இருபத்தஞ்சு சதவீதம் தான் தர்மம் பண்ணுவோம். மனசு வராது யாருக்கும். ஏன்னா அந்த பத்து லட்சம் ரூபாய் இருந்தா ஒரு காரை வாங்கலாம் தான் என்ன வருமே தவிர பத்து லட்சத்துக்கு ஒரு லட்சம் ஒருத்தருக்கு தர்மம் பண்ற எண்ணம் வராது. ஆனா இவர் முன்னாடி குரங்கு, இதுக்கெல்லாம் மேல பாம்பு, இது போன்ற எல்லா ஜீவராசிகளுக்கும் படியளந்து அந்த ஜீவராசிகள் எல்லாம் அன்னபூரணியாக, அன்னபூரணி தாய் எந்த லோகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசியும் பட்னியா இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணாலாம். அந்த அன்னபூரணி நம்முடைய சித்தர் ரூபத்திலே வந்து எல்லாருக்கும் அனுகிரகம் செய்கிறார். அப்படிப்பட்ட சித்தர் இன்றைய தினம் தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபம்னா கல்லால மரத்துக்கு கீழே இருக்குதா பதிகம் பாடி இருக்காங்க அப்பர் பெருமான் வேதத்துல எல்லாம். ஆனா உண்மையிலேயே ஆலமரத்துக்கு கீழே தட்சிணாமூர்த்தி இருக்கக்கூடிய ஒரே ஸ்தலம் லோகத்திலேயே MAGADEVAMALI மட்டும்தான். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஸ்தலங்களிலே தட்சிணாமூர்த்திக்கு பின்னாடி வந்து கல்லிலேயே மரத்தை செதுக்கிட்டு இருப்பாங்க, கோஷ்டமூர்த்தமா இருக்கும். சில ஸ்தலங்களிலே பிரதான தெய்வம், கோவிந்தவாடி போன்ற இடத்துல பிரதான தெய்வமாக இருக்கும். ஆனா இன்னைக்கு அந்த பாறை கத்தாச்சு, பாறைக்குள்ளேயும் ஈரம் இருக்குங்கிறதுக்கு ஏத்த மாதிரி அந்த பாறைக்குள்ள அந்த ஆலமரம் வளர்ந்து அந்த ஆலமரத்துக்கு கீழே தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபம், அது பிம்பம், இது பிரதி.
அவர் அங்க உட்கார்ந்து இருக்கார் சிலா ரூபத்திலே. அவரே எந்திரிச்சு நமக்கெல்லாம் நடந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றார் இந்த ரூபம். அதுதான் மகானந்த சித்தர் ஸ்வரூபம். சித்தர் ஏன்னா சுவாமிகள்ங்கிறது வேற, ஆதீனங்கிறது வேற. துறவி அந்த காலத்துல ரத்தம் இருக்கிற ஆயுசு உண்டு, சதை இருக்கிற ஆயுசு உண்டு. அந்த மாதிரி எல்லாம் பண்ண. அதனாலதான் பல ஆயிரக்கணக்கான வருஷங்கள் அந்த அரசர்கள் எல்லாம் வாழ்ந்ததா சொல்லுவாங்க, தேவர்கள் வாழ்ந்ததா சொல்லுவாங்க. ஆனா மனிதனுக்கு மட்டும் மூச்சு இருக்கிற வரையும், உணவு மூச்சு இருக்கிற வரையும் தான் உயிர் ஆயுசுன்னு சொல்லி நிர்ணயம் பண்ணான். அதுக்கே நம்ம வந்து ஆடாத ஆட்டம் ஆடிட்டு இருக்கோம். இவர் நாலு யுகத்தையும் பார்த்து இந்த கலியுகத்துல நமக்கெல்லாம் அனுகிரகம் செய்யவே இங்க வந்து இந்த MAGADEVAMALI புனிதமான ஒரு பவித்திரமான கஷேத்திரம். ஏன்னா மலைக்கு மேல சுயம்புவாக இருக்கக்கூடிய கஷேத்திரம். இந்த கஷேத்திரத்திலே நமக்கெல்லாம் வந்து சுயம்பு கஷேத்திரத்திலே நமக்கு வந்து சித்தர் அனுகிரகம் பண்றது ஒரு பெரிய விசேஷம். இந்த குரு பெயர்ச்சி, குருவருளும் திருவருளும் எங்க போனாலும் ஒண்ணுதான் கிடைக்கும். ஒண்ணு திருவருள் கிடைக்கும், இல்ல குருவருள் கிடைக்கும். ஆனா இரண்டும் சேர்ந்து கிடைக்கிறது கலியுகத்துல என்ன, அது கண்டிப்பாக இந்த கஷேத்திரத்துல மட்டும்தான். அதே போல சுவாமிகள்கிட்ட சித்தர்கிட்ட ஒரு குணம் என்னன்னா, பொதுவா உலகத்துல இருக்கக்கூடிய சிவாலயங்கள்ல இருக்கக்கூடிய சக்திகள் அனைத்தும் இரவு நேரத்துல அர்த்தஜாம் பண்றாளோ உபாசகா, அது ராகவேந்திர சுவாமியை உபாசனை பண்றவா, காளிய உபாசனை பண்றவா, இப்படி முருகரை உபாசனை பண்றவா, ஈஸ்வரனை உபாசனை பண்றவா, அம்பாளை உபாசனை பண்றவா, எல்லா சக்திகளும் தனக்குள்ள அடக்கி இருக்கார். இங்க பார்த்தோம்னா எவ்வளவுக்கு நிறைய உபாசகர்கள், அதாவது ஆன்மீக பெருமக்கள், ஆன்றோர்கள் எல்லாம் இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. நிறைய ஆன்மீக மகான்கள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உபாசனையில இருக்கவங்க, ஒவ்வொரு பீடம், ஒவ்வொரு பக்தர்களோட இருக்கவங்க. அவங்க எல்லாரும் ஒடுங்குற இடம் எதுன்னு கேட்டோம்னா அது கண்டிப்பா MAGADEVAMALI தான். இது நம்ம சித்தர் பெருமானாலதான் இப்படி எல்லாம் நடக்குது. இன்றைய தினம் இந்த குரு பெயர்ச்சியிலே நமக்கெல்லாம் குருவுடைய பார்வை கிடைத்து, சித்தருடைய சித்தர் தான் குரு ரூபம், குரு தான் சித்தர். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. நாம் எல்லாம் ஒரே ரூபமா பாக்குறதுனாலதான் நம்ம இவருக்கே இங்க ஹோமம் பண்ணிட்டு இவருக்கே தான் இப்ப போய் மேல அபிஷேகம் பண்ண போறோம். அதையும் அவர் நின்று ஆனந்தமா சிரிச்சுக்கிட்டு ஏகாந்தமா, அந்த சிரிப்பு இருக்கே ஒரு அட்டகாசமான ஒரு சிரிப்பு. சிவபெருமான நம்மள படத்துல ஈஸ்ட்மன் கலர் படத்துல பார்த்து தான் தெரிஞ்சுட்டு இருப்போம். ஆனா பிரத்யட்சமா பாக்குறோம்னா இதை அனுபவபூர்வமா அடியேன்னு உணர்ந்ததுனாலதான் எனக்கு அந்த அம்பாள், ஏன்னா சிவம் இல்லைன்னா சக்தி இல்லை. இது பாருங்க, அங்க புஷ்பமே கொட்டுறது பாருங்க, சொல்ல சொல்ல உத்தரவு அதுதான். சோ நமக்கு எல்லாமே வந்து அந்த இடத்துல அடங்குறது அந்த சிவம் தான் நம்ம எல்லாரையுமே வந்து ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி. இது இருந்தாதான் உலகமெல்லாம் இயங்கக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு மகா பவித்திரமான கஷேத்திரத்துல இந்த குரு பயிற்சி ஹோமம் நடக்க போறது. நாம எல்லாரும் இப்ப சங்கல்பம் செய்யறோம். சங்கல்பம் செய்யும் போது எல்லாரையும் நம்முடைய தெய்வங்களை, இது தெய்வம்னா இங்க நமக்கு முன்னாடி உட்கார்ந்து இருக்கும் தெய்வத்தை மனதிலே நினைத்துக் கொண்டு எல்லா குடும்பத்தில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோரிக்கை. எனக்கு கூட ஒரு கோரிக்கை, பத்து ஏக்கர் இடம் வாங்கி கோயில் கட்டணும் ஆசை யாரை விட்டுச்சு? அது மாதிரி எல்லாருக்குமே ஒரு கோரிக்கை இல்லாம யாருமே இருக்க முடியாது. எல்லாத்தையும் விட்டுட்டு முற்றும் துறந்தவன் தான்.
இப்படி நயனம்னு சொல்லுவாங்க. இந்த தீட்சைகளே வந்து பல வகை இருக்கு. ஆனா நமக்கு தீட்சை ஒண்ணுமே இல்லைன்னா கூட இவர் முன்னாடி வந்து நம்ம நின்னோம்னாலே ஆதி குரு, ஆதி குருன்னா யாரு? பரமேஸ்வரன் தான். உலகத்துக்கெல்லாம் ஆதி குரு அவர். அதுக்கப்புறமா தான் இந்த ஆதிசங்கரர் இந்த மாதிரி ஜெகத்குருக்கள்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த விலிங்கமா பார்த்தோம்னு சொல்லணும்னு அவசியமே கிடையாது. மகாதேவமலையில பார்த்தோம்னு தைரியமா சொல்லலாம். கடவுளை பார்த்தா, ஏன்னா கடவுள் இல்லை என்று ஒரு புறம் வந்து ராமரே கற்பனைன்னு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. நாம் உணர்ந்து சொல்லலாம் கண்டிப்பாக. பெருமிச்சனந்தகே ஸ்ரீமன்னாராயணோ விஷ்ணு வாசுதேவோ ஸ்ரீநாகல்பே வயஸ்த மன்வந்திரே அஷ்டாவிம் சதியுமே கலியுகே துஷ்டகிரக பாதான நிவர்த்தியர்த்தம் பக்தஜனானாம் அபமிருத்யு தோஷ சர்ப்பமிருத்யு தோஷ காலமிருத்யு தோஷ சஸ்திரமிருத்யு தோஷ வாகனமிருத்யு தோஷ ஜலவாத. ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் ஸ்ரீதராய நமஹ, ஓம் ஸ்ரீகந்தாய நமஹ, ஓம் ஞாகராட்சி யஜ்ஜோவிததாராய நமஹ, ஓம் சிசிசேகராய நமஹ, சசாங்கலானாய நமஹ, ஓம் ஸ்கந்தபுருஜா ஓங்கார சம்காரமூர்த்தயே நம ஸ்வஹா. ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தயே த்ரிநேத்ராய திரிகாலாக்ஞாய சர்வசத்ருகணாய சர்வாபஸ்மார விதாரணாய தாரய தாரய மாரய மாரய பஸ்மி குரு பஸ்மி குரு ஏகி ஏகி உம் ஸ்வஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாய விச்சே ஸ்வஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாய விச்சே ஸ்வஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாய விச்சே ஸ்வஹா. ஓம் ஐம் வசுதேவ சுதாரே வசுகரே தனகரே தான்யகரே ரத்னகரே ஸ்வஹா. ஓம் ஐம் வசுதேவ சுதாரே வசுகரே தனகரே தான்யகரே ரத்னகரே ஸ்வஹா. ஓம் ஐம் வசுதேவ சுதாரே வசுகரே தனகரே தான்யகரே ரத்னகரே ஸ்வஹா. ஓம் ஐம் வசுதேவ சுதாரே வசுகரே தனகரே தான்யகரே ரத்னகரே சரணாகத தீனார்த்த பரித்ராணபராயணே சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே.